ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷ ருது ஆவணி மாதம் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 5/9/2025. சூரிய உதயம் காலை 6 மணி 4 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 18 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை துவாதசி அதிகாலை 3 மணி வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் திருவோணம் இரவு 11 மணி 48 நிமிடம் வரை, பின்பு அவிட்டம். யோகம் சோபனம் பிற்பகல் 2 மணி 4 நிமிடம் வரை, பின்பு அதிகண்ட யோகம். கரணம் பாலவம் அதிகாலை 3 மணி வரை, பின்பு கௌளவ கரணம் பிற்பகல் 2 மணி 49 நிமிடம் வரை, பின்பு தைதுளம். இன்று சித்த யோகம் காலை 6 மணி 3 நிமிடம் வரை, பின்பு மரணயோகம் இரவு 11 மணி 48 நிமிடம் வரை, பின்பு சித்தயோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவாதிரை இரவு 11 மணி 48 நிமிடம் வரை, பின்பு புனர்பூசம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.